அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தலைப்பில் இயேசுவின் தலைமை பண்புகளை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகின்றோம். இன்று இயேசுவின் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுதல் என்னும் தலைமை பண்பை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நல்ல தலைவர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள், பொறுப்பை தட்டி கழிப்பதில்லை அல்லது பிறர் மீது அந்த பொறுப்பை சுமத்துவதில்லை. நாம் பலவிதமான தலைவர்களை பார்க்கின்றோம். அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள், பல்வேறு இதர கலைத்துறையில் இருக்கிற தலைவர்கள், பல்வேறு விதமான தலைவர்கள். சில தலைவர்கள் தங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறார்கள் அல்லது பிறர் மீது சுமத்துகிறார்கள் அல்லது பிறர் மீது பழி போடுகிறார்கள். நான் தான் இதை நான் செய்வேன் என்று ஏற்றுக்கொள்வது, பொறுப்பு ஏற்றுக்கொள்வது என்பது நல்ல ஒரு தலைமை பண்பு, நல்ல ஒரு ஆளுமை பண்பு. இயேசுவிடம் இந்த தலைமை பண்பு இருந்தது என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகள் விவிலியத்தில் இருக்கின்றன. ஒன்றை பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி பதினான்கு பதினாறு, அதில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். இதனுடைய பின்னணி என்ன? ஐயாயிரம் பேருக்கு உணவு அளிக்கிற இந்த நிகழ்ச்சி. பாலை நிலத்தில் இயேசுவோடு மக்கள் இருக்கிறார்கள். ஐயாயிரத்துக்கும் அதிகமான மக்கள். அவர்கள் இயேசுவுடைய அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் களைப்படைகிறார்கள். ஆகவே அவர்களை வீட்டுக்கு அனுப்புமாறு சீடர்கள் சொல்லுகிறார்கள். சீடர்கள் என்ன நினைக்கிறாங்க? அவ்வளவு பேருக்கு நம்மால் உணவு கொடுக்க முடியாது, அந்த பொறுப்பை தட்டி கழிக்கலாம் என்று அவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். ஆனால் இயேசு சொல்கிறார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். நீங்க கொடுக்கணும் யாரு? கடைசியில் இயேசுதான் கொடுக்க போகிறார். ஆனால் இயேசு அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அந்த பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்வோம். நமக்கு விண்ணக தந்தை உதவி செய்வார், அருள் புரிவார், அற்புதத்தை நிகழ்த்துவார். ஆகவே பொறுப்பை தட்டி கழிக்காமல், பொறுப்பை பிறரிடம் கொடுக்காமல், பொறுப்பை நாமே ஏற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு தலைமை பண்பு, மிகப்பெரிய ஒரு ஆளுமை பண்பு. நம்முடைய வாழ்வில் இந்த பொறுப்பேற்றுக் கொள்ளுதல் என்னும் தலைமை பண்பை நாம் கடைபிடிக்கிறோமா, பின்பற்றுகிறோமா என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். நமக்கு பொறுப்புகள் வழங்கப்படுகின்ற பொழுது, நமக்கு வேலைகள் பணிகள் கொடுக்கின்ற பொழுது அதை நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். சில நேரங்களில் நாமாகவே முன் வந்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நான் இதை செய்கிறேன் என்று முன்வர வேண்டும். ஆங்கிலத்தில் அதற்கு இனிஷியேட்டிவ் என்று சொல்லுகிறார்கள் அல்லது ப்ரோ ஆக்டிவ் பிஹேவியர் என்று சொல்லுகிறார்கள். இயேசு அப்படிப்பட்டவராக இருந்தார். தாமே முன்வந்து அவர்களுக்கு உணவு கொடுக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். இயேசுவை போலவே நாமும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முன் வருவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.